ஓசூர் அருகே உள்ள அக்கொண்டப்பள்ளியில் கிராம தேவதை ஸ்ரீ கரகம்மா தேவி கும்பாபிஷேக விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்கு உட்பட்ட கெலமங்கலம் ஒன்றியத்தில் அகண்டப்பள்ளி கிராமத்தில் கிராம தேவதை ஸ்ரீ கரகம்மா தேவி திருக்கோவில் மிகவும் பழமையானது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவினை முன்னிட்டு பெண்கள் விரதம் இருந்து தீர்த்த குடம் ஏந்தி மேளதாளங்கள் முழங்க ஊர்வலம் சென்று ஸ்ரீ கரகம்மா தேவிக்கு கலசங்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் தொடங்கப்பட்டது. இன்று அதிகாலை ஆறு மணி அளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்று கரகம்மா தேவிக்கு சிறப்பு கணபதி, நவகிரக, சிவபார்வதி உள்ளிட்ட எண்ணற்ற ஓமங்கள் நடைபெற்று அம்மனுக்கு பாலபிஷேகம், நெய் அபிஷேகம், தேனபிஷேகம், சந்தனாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திராவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு கற்பூர தீபாராதனை காட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு தீர்த்த பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அகண்டப்பள்ளியில் உள்ள ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். இந்த கோவில் திருவிழாவுக்கு கெலமங்கலம், ஓசூர், சூடுகானப்பள்ளி, ஒன்னல்வாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த கோவில் திருவிழாவில் சிறப்பான அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் சந்திரசேகர்.